இந்திய திருநாட்டில் ஈமானை மிகச்சிறப்பாக பணி செய்து நிரப்பியவர்கள் அல்லாமா ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி, இந்தியாவின் பேரரசர். இந்தியாவின் பேரரசர். அவங்க இந்தியாவுள்ளே வரும்போது ஃபக்கீராக வர்றாங்க, ஒரு ஏழையாக, தஃபடித்தவர்களாக, சராசரி ஃபக்கீராக வர்றாங்க. அன்றைய பேரரசுகள் எல்லாம் அவர்களுக்கு முன்னாலே மண்டியிட்டது. மொயினுத்தீன் சிஸ்தி ஒரு ஃபக்கீர். ஆனால் கொஞ்சம் கவனம் வையுங்கள், தொண்ணூறு லட்சம் மக்கள் இந்தியாவில் அவர்களின் ஹயாத்திலேயே அவர்கள் கலிமா சொல்லி முஸ்லிமாக்கினார்கள். தொண்ணூறு லட்சம் மக்களை. பேரொளி. சில பேர்களுடைய பிறப்புடைய தொடரில் அவர்களுடைய முன்னோர்கள் காட்சி அளிப்பார்கள். அல்லாமா கியாசுத்தீன் ஹாஜா மொயினுத்தீன் ஜிஸ்தியின் தந்தை கியாசுத்தீன் மிகச்சிறந்த மான், மிகச்சிறந்த மகான். அவங்க தாயார் மிகச்சிறந்த அல்லாவின் அருள் பெற்ற பெண்மணி. ஒரு நல்ல சீதேவிக்கு, ஒரு நல்ல தாய்க்கும் தந்தைக்கும் பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி ஆறாம் நூற்றாண்டில் வாழ்கிறார் மொயினுத்தீன் சிஸ்தி. எங்கோ பிறக்கிறார்கள். ஆனால் இந்தியாவுள்ளே வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க போன போது மதீனாவிற்கு ஜியாரத்திற்கு எம் பெருமான் காட்சியளித்து சொன்னார்கள், நீங்கள் இந்தியா செல்லுங்கள் என்றார். உங்களை என்னை போன்ற இதாயத்துடையவர்களை இந்த மண்ணில் அல்லாஹுடைய தொடர்போடு ஆக்குவதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாமனிதர் அல்லாமா மொயினுத்தீன் சிஸ்தி. அஞ்சப்படும் இடமில்லை. அவர்களை எதிர்த்து எல்லா சக்திகளும் தூவப்பட்டது, தூண்டப்பட்டது. அவங்க குடிக்கிறதுக்கு தண்ணீர் இருக்கிற குளம் பகுதியில் தான் வந்து உட்கார்ந்துருந்தாங்க. அந்த குளத்தை நஜீஸாக்குறாங்க, நாசுபடுத்துறாங்க, அங்கனையே சாப்பிட்றாங்க, அங்கனையே தட்டு கழுகுறாங்க அப்படின்ற செய்தியை சொல்லி அவர்களை இந்த இடத்தை விட்டும் அப்புறப்படுத்துவதற்கு அரசு திட்டமிட்ட போது அல்லாமா மொயினுத்தீன் சிஸ்தி வேண்டாம் இந்த விளையாட்டு என்கிறார்கள். அவர்களோடு ஃபக்கீர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு இந்த நாடு இல்லை. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் அனுப்பப்பட்டார்கள். அவர்களுக்கு அங்கே தீங்கு செய்யப்பட்ட போது இந்த இடத்துல தண்ணீர் செழிப்பா இருக்குது, நீங்க இங்கிருந்து வெளியேறணும்னு சொன்ன போது குடிக்கிறதுக்கும் குளிப்பதற்கும் தானே தண்ணீர், மறுத்துட்டாங்க. ஹாஜா மொயினுத்தீன் சிஸ்தி ரஹிமகுல்லா அந்த மக்களுடைய நிர்பந்தம் வெளியே போகணும்னு வரும்போது கூஜாவை கொடுத்து தன் சீடற்ற இந்த தண்ணியை அள்ளிட்டு வாங்கன்னாங்களாம். கூஜாவை கொடுத்து தண்ணி அள்ளிட்டு வாங்கன்னாங்க. அவங்க கூஜாவை கொண்டு போய் அந்த குளத்துல கொண்டு வைக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் தண்ணி கூஜா உள்ள வருது, குளம் காலியாக போச்சு.
மன்னருக்கு செய்தி போகுது, குளத்துல தண்ணி இல்லை. அது எப்படி? வற்றும் குளம் அல்லவா அது? வற்றும் குளமா அது? வற்றாத நீர் எப்படி வற்றியது? வத்தல இல்ல, அது தன்னா வத்தி போகவில்லை. மொயினுத்தீன் ஜிஷ்டி மந்திரம் செய்து விட்டார். அதை கூஜா உள்ளே எடுத்திருக்கிறார். அன்றைக்கு மந்திரவாதியாக இருந்த ஜெயபாலை பிடித்து அனுப்புகிறார்கள். ஜெயபால் மிகப்பெரிய மந்திரவாதி. மொயினுத்தீன் ஜிஷ்டியை எதிர்த்து நீண்ட வரலாறு, உள்ளே எல்லாம் நான் செல்வதற்கில்லை. நாம் கடந்து வந்த பாதையில் பிரகாசமான மனிதர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடையவர்கள். பிரச்சனையை மக்கள்கிட்ட போய் கேட்டதே இல்லை, அல்லாட்ட போய் கேட்கிறது. தண்ணியை விட்டு தடுக்கப்பட்ட போது அல்லாட்ட பேசுறாங்க. அல்லாஹ் சொன்னா கூஜாவில் ஏந்துங்கன்னா கூஜா உள்ள தண்ணி போயிட்டு. ஒரு முழம் கூஜாவிலே பிரம்மாண்டமான நதி உள்ள போச்சு. அல்லாஹ் நபிமார்களுக்கு கொடுப்பதற்கு பேர் மோஜிசா, அற்புதம். நபிமார்களுக்கு கொடுக்கிற மோஜிசா, வலிமார்களுக்கு கராமாத். வலிமார்களுக்கு அற்புதம் உண்டு என்பது ஈமானுடைய கொள்கை, அகீதா, மூமின்களுடைய அகீதா, அது சத்தியம். அல்லாமா மொஹினுத்தீன் ஜிஷி ரஹ்மவுல்லாவை எதிர்த்து ஜெயபால் அனுப்பப்பட்டார். ஜெயபால் நிறைய மந்திரம் செய்தார். அதெல்லாம் இங்க நேரம் இல்லை, ஒன்று ரெண்டு மந்திரம்லாம் இல்லை. அவர் அப்படி செய்தார், இப்படி செய்தார், ஏதோ வித்தையை காட்டினார். மொயினுத்தீன் ஜிஷி என்ன செய்தாங்களோ அதுக்கெல்லாம் எதிர்த்து இவர் செய்தார். அவங்க செய்தது அல்லாவின் பேர் அற்புதம், இவர் மந்திரம். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கடைசியா ஒரு கட்டத்தில் மேலே பறந்தார், பறக்கிறார் ஜெய்பால். அந்த சக்தி உங்களுக்கு உண்டான்னு கேட்டார். மொயினுத்தீன் ஜிஷி ரஹ்மத்துல்லாஹி சீடர்கள்லாம் சொன்னாங்க, அவர் மேலே பறக்கிறார். கண்ணால் பார்க்குறாங்க, பறக்கிறார். மக்கள் பார்வையில் எனக்கு இருக்கிற சக்தி அவங்களுக்கு இல்லைங்கிற மாதிரி. மொயினுத்தீன் ஜிஷி ரஹ்மத்துல்லாஹி ஒன்றும் செய்யலை. தன்னுடைய காலணியை கலட்டி சொன்னாங்க, நீ போ மேலே போகிறான் அவன் இறக்கி கொண்டான்னாங்க. மேலே பறக்கிறான், ஆளை கீழே இறக்குன்னாங்க. அந்த செருப்பை தூக்கி அகலத்துக்கு காலணியை போ அவனை கொண்டு வாண்டு. இது நேராக பறந்து போய் அங்கே மேலே வச்சு அடி அடின்னு அடித்து ஆளை கீழே இறக்குச்சு. நீண்ட வரலாறு. இந்த தீன் பாதுகாக்கப்பட்ட விதம் மிக அற்புதமானது, ஆச்சரியமானது. வலிமார்கள் அல்லாவின் நினைவில் வாழ்ந்தவர்கள், அவன் சிந்தனையில் தன்னை ஆக்கி கொண்டவர்கள், அற்பமான இந்த உலகத்தில் கொஞ்சம் விலகியே வாழ்ந்தவர்கள், ஆசைகளை கட்டுப்படுத்தியவர்கள்.
மன ஓட்டத்திலெல்லாம் அல்லாவின் மிகப்பெரிய நேசத்தை வளர்த்து கொண்டவர்கள். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் அப்படி வாழ தௌஃபீக் செய்வானா. கடைசியா நீங்க பாருங்க, ஜெயபால் மந்திரவாதி தான். ஆனால் மொயினுத்தீன் ஜிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய அற்புதத்தை பார்த்து பார்த்து அத்தனையிலும் அவன் மந்திரம் அது ஏமாற்றப்பட்டு தோல்வி அடைந்து அவர்களின் அற்புதம் ஜெயித்த போது ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியம், அவர்களின் கரம் பற்றி கலிமா சொன்னார் மாத்திரமல்ல, ஹாஜா மொயினுத்தீன் ஜிஷ்டி ரஹ்மத்துல்லாஹி அலைஹினுடைய கலீஃபாக்களில் ஒருவராக ஜெயபால் ஆகிறார். எங்க வர்றார்? ஹாஜா மொயினுத்தீன் ஜிஷ்டியை கொண்டு கலிமா சொல்றார், கையை பிடிச்சி இசா ஹிதாயத்துக்கு வர்றார். பின்னால் அல்லாஹ் அவருடைய கலீஃபாவாக்கி வச்சான். எவ்வளோ பெரிய இடம்! சின்ன வயசுலேருந்தே அல்லாஹ் அவங்கள பண்படுத்தினான். வீட்டை விட்டு வெளியில் வர்றாங்க, பெருநா தொழுகைக்கு தகப்பனார் கூட்டு வர்றாங்க. நான் தாய்மார்களுக்கெல்லாம் சொல்வேன், நேரம் ரொம்ப சுருக்கமாக இருக்குது, முடித்துக் கொள்கிறேன். அவங்க தகப்பனார் கூட்டு வர்றாங்க பெருநா தொழுகைக்கு. பெற்றோர்கள் தான் ரோல் மாடல், நல்ல பிள்ளைகளை உருவாக்கும். சின்ன புள்ள ஹாஜா மொயினுத்தீன் ஜிஷ்தி அவங்க தகப்பனார் அவங்கள கையை பிடிச்சி கூட்டு போகிறாங்க ஈதுக்காவுக்காக, பெருநாள் தொழுகைக்காக. சின்ன பிள்ளையாக வளர்கிற காலத்திலேயே அந்த பயிற்சி. அவங்க ரொம்ப ஜோரான ட்ரெஸ்ஸு, நல்ல குடும்பம், பாரம்பரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவங்க. ஹாஜா மொயினுத்தீன் இந்தியாவுக்கு வருகிறார், ஃபக்கீர். அவங்க பூர்வீகம் பணக்கார குடும்பம், நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வர்றாங்க. சட்டைக்கு மேலே ஒரு கோட்டு வேற போட்டுக்கிறாங்க. பாப்பா கூட்டு வர்றாங்க. அப்படியே ஈதுகாவுக்கு வரும்போது திரும்பி திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்க்குறாங்கன்னா அத்தா அப்படியே வாப்பான்னு கூப்பிடுறாங்க. வந்தாங்க. மீண்டும் திரும்பி பார்க்குறாங்க. ஒரு இடத்துல ரெண்டு தடவை திரும்பி பார்த்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று பார்த்தாங்க. பார்த்துட்டு அத்தா போகிறாங்க. இவர் பின்னால் அங்கே வந்துட்டார். வந்து அங்கே ஒரு வீட்டில் போய் நுழைஞ்சிக்கிட்டாங்க. ஹதரத் ஹாஜா மொயினுத்தீன் ஜிஷி ரஹமத்துல்லாஹியுடைய தகப்பனார் திரும்பி பார்க்குறாங்க, மகனை காணல. மகன் திரும்பி திரும்பி பார்த்துட்டு எங்கே போய்விட்டார் என்று அவங்க திரும்பி வர்றாங்க. அவர் வீட்டில் போய் நிற்கிறார். அந்த வீட்டில் இவங்க வயசுக்கு ஒத்த இன்னொரு சிறுவன் அழுது கொண்டு இருக்கிறான். இவங்க வயசுக்கு ஒத்த சிறுவன் அழுகிறான். அவன் கண்ணீரை துடைக்கிறார்கள் மொயினுத்தீன் ஜிஷ்டி ரஹமத்துல்லாஹி. அவங்க அன்பு தந்தை கயாசுத்தீன் அங்கே மறைந்து நின்று பார்க்கிறார், என்னதான் நடக்கிறது என்று. அந்த சிறுவன் சொன்னான், அவனை கூப்பிட்டு வாப்பா பள்ளிவாசல் ஈது பெருநாள் பெருநாள் தொழுகைக்கு போகிறோம், நீ வா. அவன் சொன்னான், நான் எப்படி வருவது? என் ஆடையை பார், அத்தனையும் அழுக்கு, என்னை கவனிப்பதற்கு யாரும் இல்லை, உடையுடுத்துகிற பெற்றோர்களும் இல்லை, நான் ஒரு அனாதை, ஆதரவற்றவன், எனக்கு உடை இல்லை, எப்படி நான் வருவது? உன்னை கவனிக்கிற தந்தை இருக்கிறார், என்னை கவனிக்க யாரும் இல்லை. ஹதரத் மொயினுத்தீன் ஜிஷ்டி அவர் கண்ணீரை துடைத்தார். என்ன பிரச்சனை? புது ட்ரெஸ்ஸோடு நம்ம போகணும், வா நான் கூட்டு போகிறேன். தன் மேனியில் போட்டிருந்த அந்த கோட்டை கலட்டுகிறார். கலட்டி அவர் மேனியில் போட்டார். போட்டுவிட்டு, இப்போது என்னை விட நீ அழகாக இருக்கிறாய், வா என்றார்.
நான் ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், நீ கோட்டை போட்டிருக்கிற, வா என்றார்கள். பார்த்து விட்டார்கள் மொயினுத்தீன் சிஸ்தி. ஆனந்த கண்ணீர் வடிக்கிறார். அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்கிறார். ரப்பே, பள்ளி பருவத்தில் இத்தனை விசாலமான உள்ளமுடைய பிள்ளையை தந்தாயே, பள்ளி பருவத்தில் இத்தனை விசாலமான உள்ளமுடைய பிள்ளையை கொடுத்தாயே, இப்படி இரக்கம் நிறைந்த ஒரு மகனை தந்தாயே, இவர் எதிர்காலம் எத்தனை பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசம்தான் லட்சோப லட்ச மக்களை அல்லாஹ்வோடு இணைத்த பிரகாசம். அது எங்கே உருவானது? குழந்தையாக வளர்ந்த பருவத்தில் பிள்ளைகளை அப்படியெல்லாம் ஒரு அறநெறியோடு, ஒழுக்கத்தோடு, இரக்கத்தன்மையோடு, விசாலமான உள்ளத்தோடு நாம் வளர்க்கிறோம். நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் கஷ்டத்துக்கு பின்னாலும் கண் குளிர்ச்சியாக வாழ்கிறவர்களே மனிதர்களின் புனிதர்கள். ஒரு வீட்டிலும் ஹாஜா மொயினுத்தீன் ஜிஸ்தி உருவாக வேண்டும். ரஜபு மாதத்தின் மகான், அஜ்மீரில் வாழுகின்ற மகான் ஹாஜா மொயினுத்தீன் ஜிஸ்தி அவர்களை மறக்க முடியாது. நாம் கலிமாவை ஏற்றுக்கொண்ட இடத்தில் அவர் வாழ்கிறார். ஒவ்வொரு வீட்டிலும் அப்படி பிள்ளைகள் உருவானால் வீடு புனிதமாகும், நாடும் புனிதமாகும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட அருமையான வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ தௌஃபீக் செய்வானாக.